என்ன டைம் ஓடல? இன்னும் டைம் வரணும். கேமராலாம் ஓடாதடா. சரி அம்மா, நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்னன்னு கூப்பிட்றேன். ஆ சரிங்க. 1 + 2 3 பாயிண்ட் அண்ணே.
முதலைப்பட்டி 28, கல்லடை 9.
முதலைப்பட்டி 28,
ஃபேவர் ஆஃப் முதலைப்பட்டி. இக்கட்டம் ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் இதற்கு அடுத்தபடியாக
முதலைப்பட்டி 28.
மூவேந்தர் ஆத்தாம்பட்டி நீலவானம் கல்லடை வெகு விரைவாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே ஸ்கோர் என்னண்ணே இவங்க? Score score.
Mudalaipatti 28, Kalladai 9.
Live start ஆயிடுச்சுண்ணா. TV மட்டும் பார்க்கலாம் கொஞ்சம். பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் வெய்ய. ரிங்கில் ஏற்று, ரிங்கில் கீழே இருக்கு, ரிங்கில் கீழே இருக்கு. ரிங்கு சின்ன ரிங்கு, சின்ன ரிங்கு. ஆ கீழே இருக்கு, கீழே இருக்கு. ஆ போதும் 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 போதும்டா. கம்ட்டிட்டு கம்ட்டிட்டு கொஞ்சம் ஜூம் போய்க்கோ. ரிங்க கீழே இருக்கு, பெரிய ரிங்க கீழே இருக்கு. தலைக்கு மேலே தெரியணும், கொஞ்சம் கேப் தெரியணும்.
Kalladai third raid third.
போதும். நீ லைவ் பார்க்கும்போது ஒழுங்கா காட்டலன்னு எப்படி திட்டுவ? அந்த மாதிரி நீ காட்டு, திட்டாத அளவுக்கு காட்டு, சரியா? கையில விடு, கேமரா விடு, அது பாட்டுல நின்னுக்கோ. நீ பார்த்துக்கு மட்டும் செய். நீ தண்ணி விட்டா இறங்கி நின்றுவாங்க.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக நீலவானம் கல்லடை, மூவேந்தர் ஆத்தாம்பட்டி ரெண்டு பேரும் இறங்குங்கப்பா.
ஒரு சேர் கூட போட்டு நான் மேலே கூட உட்கார சொல்றேன். உட்காந்துக்கிட்டியா? ஏன் திட்டுவாங்க யாராவது? அப்புறம் என்ன, நல்லா உட்காந்துக்கோ. ஏன்
ஏ மஞ்சள் கலர் தான் உள்ள
நல்லா தான் இருக்கு.
ஆச்சு. ஓம்ல ஜூமா
தான் போதும். விட்றா.
ஏய் இங்கிட்டு வருதுடா.
முன்னாடி ஒரு லாக் இருக்குல்ல, முன்னாடி பாரு ஒரு லாக் இருக்கு பாரு,
இதா
கீழே அந்த சைடு ஆப்போசிட்ல பாரு.
இருடா
ஏதோ ஒரு டீமை காமி. அந்த முன்னாடி ஒரு லாக் இருக்கு பாரு.
இதா
அது அந்த சைடு போயிடுறா. விட்றா விட்றா. அந்த மாதிரி லாக் பண்றதுனா டக்குனு லாக் நன்றியோட தோட.
முதலைப்பட்டி 29 புள்ளிகள், கல்லடை 11.
இல்லை இங்கிட்டு வர மாட்டேங்குது. எடுத்துடணுமா?
வேகமா திருப்பி கார்னர் காமிங்க. வேகமா திருப்பினா காசு கேட்கறாங்களா?
சேர்றா விட்றா.
முதலைப்பட்டி தேர்ட் ரைட்.
போடா. அவன் பாடி ஒரு 2 செகண்ட் முடிச்சிடறான். அதுக்கப்புறம் திருப்பி ஆடுறதுக்கு தூக்கு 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 மேல தூக்குடா, மேல தூக்குறானா? தூக்க முடியலையா?
ஆமாம்
கீழே தூக்கு ஃபுல்லா.
சரி விடு விடு. சத்தமிடாத.
நெருப்பாக்குற திருப்பி தட்டுறா அந்த மாதிரி தட்டுறா.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
பிளேயர் யாருமே சூப்பரான அனுமதி இல்லை. அந்த தம்பி அடுத்த வாட்டி இறங்கக்கூடாது. சொல்லி வச்சிருங்க. கண்டிப்பா
அடுத்த மேட்சுக்கு இங்க பாரு,
சூப்பர் டேக்கல் 2 பாயிண்ட் முதலைப்பட்டி.
இதை ஃபுல்லா முன்னாடி தள்ளி போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப கேப்பா கேமரா ரொம்ப பெருசாக
கடைசி 2 நிமிட ஆட்டம். முதலைப்பட்டி 31, கல்லடை 13.
ஒரே
<laughs>
தலைக்கு மேலே கொஞ்சம் தான் தூக்கேன்டா, கீழே யாரா பார்க்குறா?
ஓகேவா?
தலைக்கு மேலே தான் தூக்க. லைவ்ல காட்ட கீழே கிரவுண்டு வெறும் கிரவுண்டை காமிக்கிறப்ப பிளேயரை காமிக்கிறப்ப பெஸ்ட்டு, புரியுதா?
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம்.
லைவ் பார்த்து போகு. கீழே வச்சுட்டு எப்படி காமிக்க? என்ன பண்ற? பிளேயரே தெரிலடா அவரு. பிரைட்னஸாக வச்சு காட்டுறா. ஃபுல்லாக கீழே இருக்க பிரைட்டா. ஜூம் விட்டு வெளியே, ஜூம் விட்டு வெளியே, டக்குனு இல்லையா? ஜூம் லைட்டாக போ. இவ்வளோ ஜூம் தான். போதும். அதே இதில் வச்சுக்கோ. இது பட்டன் ஒன்று நான் ஏற்று நல்லாப்ல. பட்டன் ஒன்று மேலே தூக்கு நல்லடா.
இருடா.
ஆர்வமாடா.
சூப்பர் டாக்கல்ரா இது. சபாஸ்ரா.
சபாஸ் சபாஸ்.
எந்த பட்டன்ரா?
அதை ஃபுல்லாக கீழே இருக்கு.
இதா
மேட்ச் ஓவர். அதை ஒரு பத்து மேலே தூக்கு.
போக மாட்டேங்குதுடா.
போதும் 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 போதும்.
இக்கட்டம் ஆட்டம் முடிந்துவிட்டது.
பிரைட்னஸ் லைட்டாக ரிங்கில்
முதுகலைப்பட்டி 1 முதுகலைப்பட்டி.
குறைக்கிறதுல கீழே. இல்லை இல்லை இல்லை,
இதற்கு அடுத்தபடியாக நீலவானம் கல்லடை.
கேமராமேன் சரியில்லை. ஓகே, அவ்வளோதான்.
ஆஃப் லைவா.
சப்ஸ்கிரைப்.
முதல்ல கேப்டன் மட்டும் வாங்க.